ஹலோ மக்களே, welcome to Pris2Teach deep dive into Python சீரீஸில் இன்னைக்கு நம்ம ப்ரோக்ராமர்ஸ் ஃபேவரட்டான லிஸ்ட் டேட்டா டைப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ லிஸ்ட் டேட்டா டைப்பில் பற்றி நம்ம கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட டீப் டைவ் இன்டு பைத்தன் சீரீஸில் என்னென்ன பார்த்தோன்றத ஒரு குட்டி ரீகேப். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம what is programming அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். அண்ட் அதுக்கப்புறமா இன்டர்பிரிட்டர்னா என்ன, ஒரு இன்டர்பிரிட்டர் எப்படி ப்ரோக்ராமை எக்ஸிக்யூட் பண்ணுது, அண்ட் ப்ரோக்ராமிங்கில் என்னென்ன டைப்ஸ் ஆஃப் எரர்ஸ் இருக்கும், அதை எப்படி டீபக் பண்ணுறது, அண்ட் அதுக்கப்புறம் நம்ம வேரியபிள்ஸ்னால் என்ன, டேட்டா டைப்னா என்னன்னு பார்த்தோம். அண்ட் இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய சில இம்பார்ட்டண்டான பைத்தானில் இருக்கக்கூடிய இன்பில்ட் மெத்தட்ஸான print, input of, type of இதெல்லாம் பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட ஃபர்ஸ்ட் டேட்டா டைப்பான இன்டீஜர் அண்ட் செகண்ட் டேட்டா டைப்பான ஃப்ளோட், இந்த ரெண்டையுமே நம்ம டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக கற்றுக்கிறதுக்காக பைத்தானில் இருக்கக்கூடிய maths module and arithmetic operators இது எல்லாமே நம்ம பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம ஸ்ட்ரிங் டேட்டா டைப் பார்க்க ஆரம்பித்தோம். ஸோ ஸ்ட்ரிங்கில் வந்து எப்படி நம்ம மல்டிபிள் லைன் ஆஃப் ஸ்ட்ரிங் கொடுக்கறது, ஸ்ட்ரிங் எப்படி ஃபார்மேட் பண்ணுறது, ஸ்ட்ரிங்கில் என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது, என்னென்ன கான்ஸ்டன்ட் இருக்குது, ஸ்ட்ரிங் இண்டெக்ஸிங்னா என்ன, ஸ்ட்ரிங் ஸ்லைசிங்னா என்னன்னு சொல்லி நம்ம டெப்த்தாக ஸ்ட்ரிங் பற்றி பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு குட்டி டேட்டா டைப்பான பூலியன் டேட்டா டைப் பற்றி பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம ஆப்ரேட்டர்ஸில் ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ ஆப்ரேட்டர்ஸில் நம்ம வந்து ரிலேஷனல் ஆப்ரேட்டர்னா என்ன, கண்டிஷனல் ஆப்ரேட்டர்னா என்ன, லாஜிக்கல் ஆப்ரேட்டர்னா என்ன, ஐடென்டிட்டி ஆப்ரேட்டர், மெம்பர்ஷிப் ஆப்ரேட்டர் அப்படின்னு சொல்லி ஆப்ரேட்டர்ஸ் கற்றுக்கிட்டோம். அண்ட் அதுக்கப்புறமா நம்ம கண்டிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்ஸ்குள்ளே வந்தோம். ஸோ கண்டிஷ்னல் ஸ்டேட்மெண்ட்டான if, else if and nested if, multiple if, chain if இது எல்லாமே பார்த்தோம். அண்ட் அதுக்கப்புறம் நம்ம லூப்பிங் ஸ்டேட்மெண்ட்டான ஃபார் லூப் பார்த்தோம். ஸோ ஃபார் லூப் பார்க்குறப்பவே நம்ம இந்த லிஸ்ட் கான்செப்ட் பற்றின சின்ன இன்ட்ரொடக்ஷன் கொடுத்துருப்போம். ஏன் அப்படின்னா லூப்பிங் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு சீக்வன்ஸ் ஆஃப் எலமெண்ட் வேணுன்றதுக்காக நம்ம லிஸ்ட்டை பற்றி பார்த்துருப்போம். அண்ட் அதுக்கப்புறமா வைல் லூப் கற்றுக்கிட்டோம். அண்ட் இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய ரேஞ்ச் ஆஃப், எனுமரேட் ஆஃப் அப்படின்ற ரெண்டு ஃபங்க்ஷனையும் நம்ம டீட்டெயில்டாக பார்த்துருப்போம். ஸோ இப்போ நம்மளோட ஃபிஃப்த் டேட்டா டைப்பான இந்த லிஸ்ட் டேட்டா டைப் பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் இது not just இந்த ஒரு வீடியோவில் மட்டும் இல்லை, அண்ட் இதுக்கப்புறமா வரக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 7 to 8 வீடியோஸில் வந்து நம்ம லிஸ்ட்டு பற்றி தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன ஒரு 7 டேஸ்க்கு வந்து பார்க்குற அளவுக்கு லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிக்க ஆர்வமாக இருந்தீங்கன்னா, அண்ட் நீங்கள் இது வரைக்கும் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் நாங்கள் இந்த லிஸ்ட்டை பற்றி போடக்கூடிய டெப்த்தான வீடியோஸ் எல்லாமே உங்களை வந்து ரீச் ஆகும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்ம எப்போவுமே ஒரு வீடியோ போட்டதுக்கப்புறம் அண்ட் அந்த வீடியோ ரிலேட்டடாக கம்யூனிட்டியில் நிறையா குவிஸ் வீடியோஸ், குவிஸ் கண்டென்ட் வந்து போஸ்ட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் ஜஸ்ட் வீடியோஸ் மட்டும் பார்க்குறது இல்லாமல் அந்த குவிஸ்க்குமே ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் கற்றுக்கிற கான்செப்ட் வந்து ரிமெம்பர் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இனிமேட்டு நம்ம இந்த லிஸ்ட்டு சீரியஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம இன்னுமே நிறையா குவிஸ் கண்டென்ட் வந்து போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் அதுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், தென் உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ வாங்க லிஸ்ட்டுக்குள்ளே போகலாம். So first list of content. நம்ம இந்த லிஸ்ட்டில் என்னென்ன கற்றுக்க போகிறோன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டுனா என்ன அண்ட் லிஸ்ட்டை எப்படிலாம் க்ரியேட் பண்ணலாம், கிட்டத்தட்ட ஒரு 5 டிஃப்ரெண்ட் வேஸில் க்ரியேட் பண்ண முடியும். அண்ட் அது என்ன 5 டிஃப்ரெண்ட் வேஸ்ன்றதை பார்க்கலாம். அண்ட் நம்பர் 2 வந்து ஆடிங் அண்ட் ரிமூவிங். ஒரு எலமெண்ட், ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே எப்படி எலமெண்ட்ஸை வந்து ஆட் பண்ணலாம், எப்படி ரிமூவ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச்சிங் அண்ட் கவுண்டிங். ஸோ எப்படி ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே நம்ம சர்ச் பண்ணுறது, எப்படி லிஸ்ட்டில் இருக்க எலமெண்ட்ஸை வந்து கவுண்ட் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் நம்பர் 4 வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை எப்படி ஆர்டர் பண்ணுறது அண்ட் லிஸ்ட்டை எப்படி ரிவர்ஸ் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் ஃபிஃப்த்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிஸ்ட்டை வந்து எப்படி ஸ்லைஸ் பண்ணலாம் அண்ட் லிஸ்ட்டில் எப்படி காப்பி பண்ண முடியும். ஸோ டீப் காப்பினா என்ன, ஷாலோ காப்பினா என்ன அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அண்ட் நம்பர் 6 வந்து பார்த்தீங்கன்னா லிஸ்ட் பேஸ் பண்ண சில பல ட்ரிப்ஸு அண்டு ட்ரிக்ஸ் எல்லாமே நம்ம கற்றுக்க போகிறோம். அண்ட் செவன்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டை எப்படி அன்பேக்கிங் பண்ணுறது, என்னென்ன வேஸில் அன்பேக்கிங் பண்ண முடியும் அண்ட் லிஸ்ட்டு காம்ப்ரிஹென்ஷன், இந்த மாதிரியான அட்வான்ஸ் கான்செப்ட் பார்க்க போகிறோம். அண்ட் ஃபைனலி நெக்ஸ்டர் லிஸ்ட் இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் நம்ம வந்து டீட்டெயில்டாக இனி அப்கமிங் வீடியோஸில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் லிஸ்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த வீடியோவில் நம்ம introduction and creating a list இதுதான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அப்படின்றது வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ordered collection of item. Okay, so Python list is a versatile, mutable and ordered collection of item. Lists are the most commonly used data structures in Python due to their flexibility and ease of use. Okay, so லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த ஒரு 4 கீவேர்ட்ஸ் வந்து எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ நம்பர் 1 என்ன அப்படின்னா அது ஆர்டர்டாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் லிஸ்ட்டில் எலமெண்ட்ஸை எந்த ஆர்டரில் போடுறீங்களோ அந்த ஆர்டர் வந்து லிஸ்ட்டில் வந்து மெயின்டைன் ஆகும், அந்த ஆர்டர் சேஞ்ச் ஆகாது. ஓகே, ஸோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா மியூட்டபிள். ஸோ நீங்கள் ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் பண்ணதுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய எலமெண்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு உங்களால் முடியும். அண்ட் தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ரோஜீனஸ். ஸோ ஹெட்ரோஜீனஸ் அப்படின்னா ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே என்ன வேணால் இருக்கலாம். ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே ஒரு இன்டீஜர் இருக்கலாம், ஸ்ட்ரிங் இருக்கலாம், ஃப்ளோட் இருக்கலாம், ஏன் லிஸ்ட்டுக்குள்ளே இன்னொரு லிஸ்ட்டே கூட இருக்கலாம். சில சமயம் லிஸ்ட்டுக்குள்ளே ஃபங்க்ஷன்ஸ் கூட இருக்கும். ஸோ இந்த மாதிரி லிஸ்ட்டை வந்து ஹெட்ரோஜீனியஸ். ஸோ ஒரு லிஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் என்ன வேணாலும் ஆட் பண்ண முடியும். And finally dynamic. So dynamic அப்படின்ற சென்ஸ் என்ன அப்படின்னா ஒரு லிஸ்ட்டு உங்களுக்கு தேவைப்படுறப்ப நிறைய எலமெண்ட்ஸ் ஆட் பண்ணி அதை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும், இல்லை வேண்டாம் அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணவும் முடியும். ஸோ இதுதான் லிஸ்ட்டு. ஸோ லிஸ்ட்டில் நீங்கள் மறக்காமல் ஞாபகம் வைக்க வேண்டிய 4 கீவேர்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா order, mutable, heterogeneous and dynamic. Okay, so list வந்து ordered collections of data types, sorry items. Okay, so next வந்து பார்த்தீங்க அப்படின்னா Different ways of creating list. So ஒரு லிஸ்ட்டை எப்படிலாம் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னா, ஜஸ்ட் டேரெக்டாக நீங்கள் ஸ்கொயர் பிராசஸ் கொடுத்தீங்கனாலும் ஒரு லிஸ்ட்டு க்ரியேட் ஆகும். அண்ட் லிஸ்ட் ஆஃப் அப்படின்ற ஃபங்க்ஷன் கால் பண்ணி உங்களால் பண்ண முடியும். அண்ட் அதுக்குள்ளே எலமெண்ட்ஸ் நீங்கள் டிஃபைன் பண்ணுறப்ப உங்களுக்கு லிஸ்ட் ஆட்டோமேட்டிக்காக க்ரியேட் ஆகும். அண்ட் அதுக்கப்புறமா இந்த ஸ்டார் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ணலாம். அண்ட் ஃபைனலி நம்ம லாஸ்ட் வீடியோஸ்லேயே பார்த்த மாதிரி ரேஞ்ச் ஆஃப் வச்சு க்ரியேட் பண்ண முடியும். ஸோ வாங்க இந்த ஒன்று ஒன்றையும் நம்ம க்ரியேட் பண்ணி பார்த்துட்டு வரலாம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இதுதான் creating and empty list. So இப்போ இந்த இடத்துல நான் ஜஸ்ட்டு ரெண்டு ஸ்கொயர் பிரேசஸ் மட்டும் தான் கொடுத்துருக்கேன். So open square braces and closing square braces. So இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு லிஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை செக் பண்ணுறதுக்காக நான் இந்த இடத்துல பிரிண்ட் ஆஃப் டைப் ஆஃப் இந்த எம்டி லிஸ்ட் அப்படின்ற இந்த வேரியபிள் வந்து நான் பாஸ் பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம இதை பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பிரிண்ட் பண்ணி பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா இந்த எம்டி லிஸ்ட் அப்படின்றதோட டேட்டா டைப் வந்து லிஸ்ட் அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்து வித் எலமெண்ட்ஸோட ஒரு லிஸ்ட்டை எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்துருக்கீங்களா, நான் வந்து ஃப்ரூட் அப்படின்ற வேரியபிள்குள்ளே வெறும் ஸ்ட்ரிங்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். Okay, list of fruits, apple, banana, cherry, இப்படி இது எல்லாமே வந்து ஸ்ட்ரிங். ஓகே, ஒரு கலெக்ஷன் ஆஃப் ஸ்ட்ரிங் ஐட்டம்ஸை நான் இந்த லிஸ்ட்டுக்குள்ளே டிஃபைன் பண்ணியிருக்கேன். அண்ட் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர்ஸ்ன்னு இருக்குது. ஓகே, ஸோ இந்த நம்பர்ஸ்ன்ற லிஸ்ட்டுக்குள்ளே நான் வந்து ஜஸ்ட் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்துருக்கேன். 1 2 3 4 5 6 கொடுத்துருக்கேன். அண்ட் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா மிக்ஸ்டு லிஸ்ட்னு ஒரு வேரியபிள் வச்சுருக்கேன். அண்ட் அந்த வேரியபிளுக்குள்ளே நான் வந்து எல்லாமே கொடுத்துருக்கேன். ஓகே, ஸோ இது வந்து இன்டீஜர் டேட்டா டைப் அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிங் டேட்டா டைப் அண்ட் இது வந்து ஃப்ளோட்டிங் பாயிண்ட் அண்ட் இது வந்து பூலியன் டேட்டா டைப். ஸோ இப்போ இந்த இடத்துல நம்ம ஒரு சின்ன ப்ரோக்ராம் பண்ணலாம். ஸோ ஃபார் நான் ஒரு ஐட்ரேட் பண்ணுறதுக்காக ஐன்னு ஒரு வேரியபிள் எடுத்துக்கிறேன் இன் இந்த மிக்சட் லிஸ்ட். ஓகே, ஸோ இந்த லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லா ஐட்டத்தோட டேட்டா டைப் நம்ம ஜஸ்ட் பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த இடத்துல டைப் ஆஃப் ஐ அப்படின்னு கொடுக்கலாம். ஸோ கொடுத்துட்டு இப்போ நம்ம இதை ரன் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்களா, ஸோ ஃபர்ஸ்ட் இது வந்து நம்மளோட அந்த எம்டி லிஸ்ட்டோட அவுட்புட். ஸோ இப்போ இதில் வந்து பாருங்கள், ஃபர்ஸ்ட் இருக்கிறது integer and string, float and boolean. Okay, so இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் லிஸ்ட் அப்படின்றது ஒரு ஹெட்ரோஜீனியஸ் அப்படின்னு நம்ம சொன்னதுக்கான எக்ஸாம்பிள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லிஸ்ட் ஆஃப். ஓகே, ஸோ இந்த லிஸ்ட் ஆஃப் அப்படின்ற இந்த ஃபங்க்ஷன் வச்சு கூட நம்மளால் ஒரு லிஸ்ட்டை வந்து கிரியேட் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல இதோட டைப் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதுவுமே உங்களுக்கு லிஸ்ட்டு அப்படி தான் வரும். ஸோ இதை ரன் பண்ணி பார்க்கலாம்.
ஸோ பார்த்தீங்களா, இதுவுமே வந்து லிஸ்ட் அப்படின்னு தான் வந்திருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்களா, இதில் நான் என்ன பண்ணியிருக்கேன், லிஸ்ட் ஆஃப் அப்படின்னு எடுத்துட்டு ஒரே ஒரு ஸ்ட்ரிங் மட்டும் தான் பாஸ் பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இந்த இடத்துல கேரக்டர்ஸ்ன்னு நான் வச்சுருக்கேன். ஈக்குவல் டு லிஸ்ட் ஆஃப்ன்ற ஃபங்க்ஷனுக்குள்ளே இந்த ஹலோன்ற எலமெண்ட் பாஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் இதோட அவுட்புட் பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இப்போ நான் இந்த பிரிண்ட் ஆஃப் கேரக்டர்ஸ் அப்படின்றத பிரிண்ட் பண்ண போகிறேன். ஆல்ரெடி நம்ம கொடுத்த பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் கமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ இதை ரன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்களா நமக்கு வந்து ஹலோ அப்படின்னு நம்ம ஸ்ட்ரிங்காக கொடுத்தோம். பட் இந்த இடத்துல அது நமக்கு லிஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகிட்டு ஒவ்வொரு எலமெண்ட்டும் தனித்தனியாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டியூப்பிள் வச்சு பண்ணியிருக்கேன். ஓகே, ஸோ இங்கே வந்து நான் டியூப்பிளாக கொடுத்துருக்கேன். அண்ட் அதை வந்து நான் இந்த லிஸ்ட் ஆஃப் ஃபங்க்ஷனுக்குள்ளே கொடுக்குறப்ப இது எனக்கு வந்து ஒரு லிஸ்ட்டாக கன்வெர்ட் ஆகிடும். ஓகே, ஸோ இதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் வந்து நம்பர் டியூப்பிளோட டைப்பை நம்ம பிரிண்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அடுத்து இந்த இடத்துல நம்பர் லிஸ்ட்டு வந்து பிரிண்ட் பண்ணலாம். Print number list. Okay, அதுக்கு கீழே அதோட டைப் நம்ம பிரிண்ட் பண்ணலாம். ஓகே, ஸோ இப்போ இதை ரன் பண்ணலாம். ஸோ இதுதான் வந்து டைப் கேஸ்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த டைப் கேஸ்டிங் மெத்தட் மூலியமாகவும் நம்ம க்ரியேட் பண்ண முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது வந்து கிளாஸ் டப்பிள் அப்படின்னு இருக்குது. ஸோ அதில் இருந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், லிஸ்ட்டாக கன்வெர்ட் பண்ணி ஒரு புது லிஸ்ட் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா இந்த இடத்துல லிஸ்ட் ஆஃப் அப்படின்ற ஃபங்க்ஷனுக்குள்ளே இந்த டியூப்பிள் பாஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு வந்து ஒரு லிஸ்ட் வந்து அவுட்புட்டாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியும் நீங்கள் லிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் ஆப்ரேட்டர் யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல அவுட்புட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் கமெண்ட் பண்ணிடலாம். ஓகே, நம்ம கமெண்ட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ இதை பிரிண்ட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து நான் 0 ஆஃப், ஓகே, ஸ்கொயர் பிரேசஸ்க்குள்ளே 0 கொடுத்துட்டு இங்கே ஸ்டார் இன்ட்டு 10ன்னு கொடுத்துருக்கேன். அண்ட் நம்ம இதை பிரிண்ட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இதோட அவுட்புட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நான் இந்த ஜீரோஸ் அப்படிங்கிற வேரியபிள் நான் பிரிண்ட் பண்ணி பார்க்க போகிறேன். ஸோ பார்த்தீங்களா, எனக்கு இந்த இடத்துல 10 0 வந்திருக்கு. ஓகே, ஸோ இது இப்படி இந்த மாதிரி மெத்தட்லேயும் நீங்கள் லிஸ்ட்டை வந்து க்ரியேட் பண்ண முடியும். அண்ட் இதில் வெறும் இன்டீஜர் தான் பாஸ் பண்ணணும் அப்படின்றது கிடையாது, நீங்கள் ஸ்ட்ரிங் கூட பாஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ இதை பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே, இந்த ஹலோ அப்படின்றத நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். Control S. So இப்போ நான் 5 டைம்ஸ் கொடுத்ததுனால ஹலோ ஹலோ அப்படின்றது நமக்கு 5 டைம்ஸ் க்ரியேட் ஆகிட்டு அதுவுமே நமக்கு ஒரு லிஸ்ட்டாக கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த இது இருக்கு இல்லையா? ஸோ இதை தான் வந்து நம்ம ஸ்ட்ரிங்லேயும் பார்த்துருப்போம் இல்லையா? ஸ்ட்ரிங்லேயுமே இந்த ஒரு மல்டிப்ளிகேஷன் ஆப்ரேட்டர் வந்து ஸ்ட்ரிங்கை வந்து ரிப்ளிகேட் பண்ணி எத்தனை நம்பர் கொடுக்குறோமோ அத்தனை நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து கொடுக்கும். ஸோ அதே கான்செப்ட் தான் இங்கேயும் ஒர்க் ஆகிருக்கு. ஸோ அடுத்து வந்து ஒரு ரேஞ்சிலேருந்து எப்படி லிஸ்ட்டு கன்வெர்ட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல நான் லிஸ்ட் ஆஃப் ஃபங்க்ஷனுக்குள்ளே ரேஞ்ச் ஆஃப் 10ன்னு பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ ரேஞ்ச் ஆஃப்ன்றது இப்போ உங்களுக்கு 0லேருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எலமெண்ட்ஸ் வந்து லிஸ்ட்டுக்குள்ளே ஆட் பண்ணி நமக்கு ரிட்டர்ன் பண்ணும். ஸோ நான் ரேஞ்ச் ஆஃப் பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அண்ட் நீங்கள் அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா மேலே இருக்க ஐ பட்டன் கிளிக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இதை நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். ஓகே, ஸோ நான் பிரிண்ட் பண்ண மறந்துட்டேன். ஸோ நம்ம லாஸ்ட்டாக கொடுத்த இந்த பிரிண்ட்ஸ் எல்லாம் கமெண்ட் பண்ணிடலாம். ஸோ இதை பிரிண்ட் பண்ணி பார்ப்போம். So print of range of list and print of even. Okay, so இப்போ இதை வந்து நம்ம ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ஆஃப் 10 கொடுத்ததுனால 0 to 9 வரைக்கும் வந்திருக்கு. And range of even number 20 வேணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல நம்ம ஸ்டெப் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ 0 to 20 வேணும் அண்ட் ரெண்டு ரெண்டு நம்பர் ஸ்கிப் ஆகிட்டு வரணும் அப்படின்றதுக்காக 2ன்றதை பாஸ் பண்ணியிருக்கோம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல நான் ரெண்டு லிஸ்ட் எடுத்திருக்கேன். ஓகே, ஸோ இது ஒரு லிஸ்ட் அண்ட் இதுவுமே வந்து ஒரு லிஸ்ட்டு தான். ஸோ இந்த ரெண்டு லிஸ்ட்டை வந்து என்னால் ஆட் பண்ண முடியும். ஓகே, ஸோ நான் இந்த இடத்துல ப்ளஸ் கொடுத்துட்டு இப்போ இதை நான் பிரிண்ட் பண்ணுறேன். அவுட்புட் என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இதை பிரிண்ட் பண்ணால் நமக்கு இந்த ரெண்டு, ஓகே ஒரு நிமிஷம். ஸோ நமக்கு இந்த ரெண்டு லிஸ்ட்டுக்குள்ளே இருந்த இந்த எலமெண்ட்ஸும் ஆட் ஆகிட்டு நமக்கு ஒரே லிஸ்ட்டாக வந்து இங்கே ஃபார்ம் ஆயிருக்கு. அண்ட் இதுதான் வந்து ஸ்ட்ரிங் கன்கேடினேஷன் மாதிரி லிஸ்ட் கன்கேடினேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த இடத்துல இந்த ஒரு ஆப்ரேட்டர் தான் யூஸ் பண்ண முடியும். அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த ஸ்டார் ஆப்ரேட்டர்லாம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எரர் வரும். Okay, so cannot be multiply by a sequence object அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எரர் வந்து த்ரோ பண்ணும். ஓகே, பட் நீங்கள் ப்ளஸ் ஆப்ரேட்டர் வந்து யூஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்ம நெக்ஸ்ட் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸோ நான் ஆல்ரெடி வந்து ஸ்ட்ரிங்லேயும் சரி, லிஸ்ட்டை பற்றின இன்ட்ரொடக்ஷன் வீடியோலையும் சரி இந்த இண்டெக்ஸிங் பற்றி நிறையா பேசியிருக்கேன். அண்ட் இப்போவுமே ஜஸ்ட் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக குயிக்காக வந்து இந்த zero based indexing, negative indexing and list index out of range எரர்ன்றதை பார்த்துடலாம். ஸோ அதுக்கு நம்ம ஆல்ரெடி இந்த லிஸ்ட் பார்த்துருக்கோம் இல்லையா? ஸோ நான் வந்து இந்த இடத்துல ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கேன். அண்ட் அந்த லிஸ்ட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஐட்டம் இருக்குது. So apple, banana, mango, orange அப்படின்ற 4 ஐட்டம் இருக்குது. ஸோ பாசிட்டிவ் இண்டெக்ஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா always starts with 0. Okay, so இண்டெக்ஸிங்னாலே ப்ரோக்ராமிங்கில் starts with 0 தான். ஸோ அதனால் நமக்கு 0, 1, 2, 3 அப்படின்னு இருக்குது. அண்ட் நெகட்டிவ் இண்டெக்ஸிங் பார்த்தீங்க அப்படின்னா ரைட் டு லெஃப்டாக நம்பர்ஸ் போடணும். ஸோ அப்போ இந்த இடத்துல வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து -1, -2, -3 அண்ட் -4 அப்படின்றது பிரிண்ட் ஆகி இருக்குது. ஸோ இந்த இண்டெக்ஸ் வச்சு நம்ம லிஸ்ட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு எலமெண்ட்டையும் ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதுதான் வந்து இந்த இடத்துல பாருங்கள், பிரிண்ட் 0, 1, 2, 3ன்னு கொடுக்குறப்ப இதுக்குள்ளே இருக்க ஒவ்வொரு எலமெண்ட்டாக நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்க முடியும். ஓகே, ஸோ இதுதான் வந்து இண்டெக்ஸிங். அண்ட் இந்த இண்டெக்ஸிங் பிளேஸ் பண்ணி நம்மளால் வந்து ஒரு லிஸ்ட்டை வந்து ஸ்லைஸ் பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் வந்து நான் இன்னொரு வீடியோவில் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அண்ட் இப்போதைக்கு இதுதான் இண்டெக்ஸிங். அண்ட் நீங்கள் எப்பப்பெல்லாம் இந்த இண்டெக்ஸிங்கில் இருக்கக்கூடிய இந்த ரேஞ்சு விட எக்ஸ்ட்ரா எடுக்க ட்ரை பண்ணுறீங்க, இல்லை எக்ஸ்ட்ரா ஒரு இண்டெக்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல list index out of range அப்படின்ற எரர் வரும். ஸோ இப்போ நம்ம இதெல்லாம் கமெண்ட் பண்ணிடலாம். இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம பிரிண்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்களா? ஸோ இந்த இடத்துல 0 அப்படின்றதுல ஆப்பிள் அண்ட் 1ல் பனானா அண்ட் 2ல் வந்து ஆரேஞ்ச், சாரி மேங்கோ அண்ட் ஃபைனலாக வந்து ஆரேஞ்ச் வந்து பிரிண்ட் ஆகிருக்கு. அண்ட் இந்த இடத்துல இப்போது லிஸ்ட்டில் நமக்கு 0 to 3 வரைக்கும் தான் இருக்குது. நான் இப்போ ஃபோர்த் இண்டெக்ஸை வந்து ஆக்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா இப்போ இது என்ன ஆகுன்றதை பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்களா, ஃபோர்த்தில் வந்து நமக்கு index error, next index out of range. So நீங்கள் எப்பப்பெல்லாம் அந்த இண்டெக்ஸ்குள்ளே இருக்கிறத விட்டுட்டு எக்ஸ்ட்ரா ஒரு வேல்யூவை ஆக்சஸ் பண்ண ட்ரை பண்ணுறீங்களோ அப்பப்பெல்லாம் பைத்தானில் வந்து இந்த மாதிரி இண்டெக்ஸ் எரர்ன்றது வரும். ஓகே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புகிறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பற்றின உங்களோட தாட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. Thanks for வாட்சிங்.